ونصلي على رسوله الكريم أما بعد. குளிப்பாட்டுதல் சம்பந்தமாக பூர்த்தியாக நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டு வகையாக பிரித்து பார்த்தோம். இன்றைய வகுப்புல இறுதியாக குளிப்பாட்டுதல் சம்பந்தமான இறுதி வகுப்பு, அதுல இடை நடுவுல சம்பந்தப்படக்கூடிய சமூகத்துல கேள்வியாக எழும்பக்கூடிய சில நேரம் அது சம்பிரதாயமாக பிழையாக நடைமுறைப்படு நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுடைய தெளிவான ஃபிக்ஹ் சட்டம் என்ன என்ற செய்தியை பார்க்கறதோடு கடைசியில சுருக்கமாக இந்த மூன்று வகுப்புகள் குளிப்பாட்டுதல் சம்பந்தமாக உள்ள அந்த வகுப்புகளுக்குள்ளான அவங்களுக்கு ஏதாவது தெளிவுகள் தேவைப்பட்டால் கேட்டுக்கொள்ள இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பில் நாங்கள் கஃன் செய்வது சம்பந்தமாக அந்த பகுதியை ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். குளிப்பாட்டுறதை நாங்கள் பூர்த்தியாக பார்த்து முடித்தோம். பூர்த்தியாக ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பார்த்து முடித்தோம். அதுல பொதுவாக குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல மைத்துடைய உடல்ல அங்கங்கள்ல குளிப்பாட்டக்கூடியவர் அந்த இடத்துல நிற்கக்கூடியவர்களுடைய பார்வை சம்பந்தமாக ஃபிக்ஹ் மார்க்கம் எங்களோட என்ன பேசுது, அதுல உலமாக்கள் தெளிவாக பேசுறாங்க. குளிப்பாட்டக்கூடியவராக இருக்கலாம், அவரோடு உதவிக்கு நிற்கக்கூடியவர்களாக இருக்கலாம். நான் ரெண்டு எல்லா பாடத்திலையுமாக சொல்றது, குளிப்பாற்ற இடத்துல நிற்கிறது என்று சொல்றது தனியான சிறப்பு என்றது அல்ல. நான் இன்னார குளிப்பாட்டின, இன்ன ஆலிம குளிப்பாட்டின, இன்ன ஆஹ் இன்ன முக்கியமான ஒரு குளிப்பாட்டின இடத்துல, அல்லது எங்கட வாப்பாவை எங்கட உமாவை குளிப்பாட்டின இடத்துல நான் இருந்தேன் என்று சொல்றது அது கண்ணியம் என்ற ஒரு ஷரப் கொண்ட அல்ல. உண்மையிலே எங்களுக்கு பூர்த்தியாக குளிப்பாட்ட இயலும் என்றால் நாங்க அதை உட்படுத்தி நாங்கள் குளிப்பாட்டுறது. சும்மா நிக்கிறது, ஒருத்தர் குளிப்பாட்டார், ஒருத்தர் உதவிக்கு நிற்கிறார், அந்த உள்ளுக்கும் நானும் நிக்கிறது சிறப்பு என்று ஒரு பத்து பேர் ஒரு அஞ்சு பேர் இன்னும் எக்ஸ்ட்ரா போயிட்டு ஒரு மூணு பேர் நிக்கிறது என்று சொல்றது நல்ல காரியம் அல்ல. இஸ்லாம் அது விரும்புற ஒரு காரியம் அல்ல, அது ஒரு நல்ல காரியம் அல்ல. அப்படி இருக்க கூடாது. எவ்வளவு ஒருத்தரோ ஒருத்தராக தனியே செஞ்சு முடிக்க முடியுமாக இருந்தால் ஒருத்தர் உதவிக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு மூணு பேர் தாராளமாக போதும். பொதுவாக ஒரு மூணு பேர் உள்ளுக்கு நிற்கிறது தாராளமாக போதுமாக இருக்கும். ஒரு பர்மனான ஒருத்தராக இருந்தாலும் கூட, பர்மனான ஒரு ஜனாசாவாக இருந்தாலும் கூட. அப்ப அந்த விஷயத்துல நாங்க அந்த யார் நிக்கிறாங்களோ குளிப்பாட்ட இடத்துல அவங்களோட பார்வைய ஜனாசாவுடைய யார் யாரை குளிப்பாட்டுறது என்றது பொதுவாக தெரியும். ஆண் ஆணுடைய விஷயம் பெண்ணுடைய விஷயம் நான் பின்னால் ஞாபகப்படுத்துவேன். இப்ப ஆண் ஆண் குளிப்பாட்ட நேரம், பெண்ணை பெண்ணு குளி பெண் குளிப்பாட்டுற நேரம் கூட அவங்களோட பார்வை ஜனாசா எந்த இடத்தை வாழ்ற காலத்துல மறைக்கிறது கடமையோ, அது அவுரத்தாக மறைக்கப்பட வேண்டிய இடமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களை பார்க்கிறது கூடாது.
அந்த இடத்தை பார்க்கறது கூடாது. கழுகுற நேரத்துல கூட நாங்க மேல சீலை ஒன்று இருக்க அந்த சீலைக்கு உள்ளால எங்கட எங்கட கை கூட நேரடியாக ஜனாசாவுடைய அவுரத்துல படுறது கூடாது, ஹராம் என்று சொல்லுவோம். அப்ப கைக்கு நாங்க உரை போடுறது அல்லது சீலையை சுத்தி கொள்ற விஷயமாக கடந்த வகுப்புகள்ல பார்த்தோம். அப்ப கைக்கு உரையோ சீலையோ போட்டு நாங்க மறைவாகத்தான் செய்வோம். இப்ப பார்க்கிறது என்று சொல்றது அவுரத்தை பார்க்கிறது கூடாது. ஆனால் சில நிலைமைகள், சில நோயாளி, சில அந்த இரத்த கசிவுகள் அல்லது ஏதாவது ஒன்று ஒரு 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 இக்கட்டான ஒரு நிலைமைக்கு வச்சுக்கொள்வோமே, ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை, ஒரு எல்லா ஜனாசாக்களுக்கும் இல்லை, ஒரு சில ஜனாசாக்களுக்கு சில நிர் நிர்பந்தமான சில நிலைமைகள் வருகிறது என்றால் அப்படியான சலுகை வேற, பொதுவாக கூடாது. அவுரத்தை பார்க்கறது கூடவே கூடாது. அடுத்த அது வாஜிப், அதை பார்க்காம இருக்கிறது. அவுரத் அல்லாத ஜனாசாவுடைய ஏன ஏனைய பகுதியை பார்க்கிறது, நெஞ்ச மற்ற கால் இந்த கால் பகுதிகளை பார்க்கறதும் கூட அதை தவிர்த்து கொள்ள முடியுமாக இருந்தால் பார்க்காம இருக்கிறது சுன்னத் என்றதை ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, ஷாஃபி மதுஹபுடைய ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. இது பார்வை சம்பந்தமான செய்தி. ரெண்டாவது, நாங்க அந்த தண்ணி தெறிக்கிற குளிப்பாற்ற நேரத்துல தண்ணி தெறிக்கும் என்ற ஒரு செய்தி, நாங்க எப்படி குளிப்பாற்ற இடம் இருக்கணும் என்றதை பார்த்தோம். அதுல குளிப்பாட்டத்துக்காக வேண்டி பாத்திரம் பாவிக்கிற நேரத்துல பாத்திரம் நாங்க ஒரு பக்கெட்ல தண்ணியை நிரப்பி பக்கெட்ல அந்த அந்த கப்ல அள்ளி ஊத்துவோம், அங்க தண்ணி இதுக்குள்ள தெறிக்கும். அப்ப அதை எப்படி செய்யறதுன்றதை ஃபிக்ஹுல தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தாராங்க. மூன்று பாத்திரங்களை வச்சுக்கொள்றது ஆக பொருத்தம். பெரிய பாத்திரம் உண்டு, நடுத்தரமான பாத்திரம் உண்டு, அல்றதுக்குரிய ஒரு கப் மாதிரி உண்டு. இது மூணையும் ஃபிக்ஹுல பேசுறாங்க. அது எதுக்கென்றால், ஆக பெரிய பாத்திரத்துல என்ன செய்வோம் என்றால், ஆஹ் அதுல தண்ணி உதாரணமா பெரிய பக்கெட் உண்டு அல்லது பேரல் ஒன்று இருக்குது, அதுல தண்ணியை ஃபுல் ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம், அது ஓரமாக இருக்கும். அதுல இருந்து ஒரு சின்ன இப்படி பக்கெட் ஒன்றுல எடுத்து அப்படி இதுல ஊத்தி வச்சுக்கிறோம். ஜனாதா குளிப்பாட்டுறதுக்கு நாங்க இந்த நடுத்தரமானதுல இருந்து ஒரு கப்பால ஆக சின்னதால அள்ளி ஊத்தி குளிப்பாட்டுவோம். அடுத்ததுக்கு தேவைப்படுற நேரம் அங்கிருந்து இதை எடுப்போம். இந்த தண்ணி மாதிரி இந்த தண்ணியும் ஆக்கிடக்கூடாதுன்றதுக்காக அங்க பாவிக்கப்பட்ட தண்ணிகள் தெறிக்கிறது, மற்ற மற்ற அந்த கப் திருப்ப போறது, அந்த கை திருப்ப போறது, அது இந்த நடுத்தரமான இதுக்குள்ளே இருந்துட்டு இரு இருக்கணும். இந்த பெரிய பாத்திரம் பாவிக்கக்கூடாது என்ற ஒரு அமைப்புல எங்களுக்கு சித்துகளை சொல்லித்தாராங்க. சரி, இப்ப இன்றைக்கு ஜனாசாவா அந்த பக்கத்து அமைப்புகள் இல்லாம இந்த பைப்ல குளிப்பாட்டுறாங்க. பைப் இருக்குது, அதுல இந்த ஜனாசா குளிப்பாட்டுற இடங்கள டெப்பை தான் செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி குளிப்பாட்ட ஏழுமா என்று கேட்டால் அதை அதுக்கு அரபுல ஹுர்தூமுல் மியா என்று சொல்லுவாங்க. ஹுர்தூமுல் மியா என்று சொல்லி சொல்லுவாங்க. அதையும் ஃபுகஹாக்கள் எங்களுக்கு சொல்றாங்க, பரவாயில்லை, அதையும் பாவிக்கிறது பரவாயில்லை. அந்த நேரத்துல எங்களுக்கு இந்த சிக்கல் வராது. எந்த சிக்கல் தண்ணி தெறிக்கிறது, அந்த தண்ணி திரும்ப யூஸ் பண்ணப்பட்ட தண்ணியாக ஆகிறதுல சட்டம் என்ன என்ற அந்த சிக்கல்கள் எங்களுக்கு வராது. அதை பாவிக்கிறதும் பரவாயில்லை என்ற செய்தி எங்களுக்கு சொல்லித்தராங்க. இது தண்ணி சம்பந்தமான செய்தி.
அந்த பாத்திரம் சம்பந்தமான செய்தி. மூணாவது, குளிப்பாட்டி முடிஞ்சதுக்கு பின்னால வயிற்றுடைய அந்த உரு ஒவ்வொரு மூட்டிக்குதே மஃபாசில் என்று சொல்லுவாங்க, மையத்துடைய அந்த ஜாயிண்ட்ஸ், அந்த ஜாயிண்ட்களை வந்துட்டு லூஸ் பண்றது, அதை சாஃப்டா ஆக்குறது, அதுவும் ஒரு சுன்னத் என்பதாக எழுதுறாங்க. நாங்க குளிப்பாட்டுற நேரம் என்ன செய்யும் என்றால் ஜனாசா வந்துட்டு நாங்க சு சுடு தண்ணி அல்லாத ஏனைய தண்ணியில குளிப்பாட்டுற நேரம், சில நேரம் தண்ணி கூலாக இருக்கிற நேரம் உடம்பு ரஃப் ஆகும். ரஃப் ஆகினத்தோட நாங்க என்ன செய்யறதுன்னு சொன்னா கொஞ்சம் காலை மடக்கிற மாதிரி மடக்கி, கையை எப்படி மடக்கிற மாதிரி செஞ்சு, நாங்கள் மூத்தாகின உடனே எப்படி அந்த மூட்டுகளை அசைக்கிறது சுன்னத் என்றது நாங்கள் படிச்சோமோ அது மாதிரி இப்ப இந்த நேரத்திலையும் கொஞ்சம் அசைச்சி அந்த கையை காலை அப்படி செஞ்சு விடுறது சுன்னத். அப்படி செஞ்சுட்டு அதுக்கு பின்னால அந்த தண்ணியை, குளிப்பாட்டப்பட்ட தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணியை துடைத்து விடுறதும் சுன்னத் என்று வருகிறது. உது செஞ்ச தண்ணியை துடைக்கிற விஷயமாக தனியை நாங்கள் உதுவுடைய பாடங்கள்ல அது பார்ப்போம். உது செஞ்சுட்டு ஒரு முகத்தை கை காலை துடைக்கிற விஷயம் ஒன்று இருக்குது நாங்க. ஆனால் இந்த ஜனாசாட விஷயத்துல குளிப்பாட்டினதுக்கு பின்னால் அந்த தண்ணியை துடைக்கிறது ஒரு சுன்னத் என்று சொல்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், கஃன் வந்துட்டு குளிப்பாட்ட அந்த ஈரத்தோட கஃன் செய்யற நேரம், கஃன் ஈரலி ஈரலிப்பாகிற நேரம் அவசரமாக அதுல பேதகங்கள் மாற்றங்கள் உண்டாகிடும் என்றதுனால துடைச்சிட்டு நாங்க கஃன் செய்யறது. அப்ப உடல் அந்த மூட்டுகளை அசைச்சி சாஃப்ட் ஆக்கிட்டு அந்த உடல்ல இருக்கிற நீரை துடைக்கிறது ஒரு சுன்னத் என்பதை, மந்தூப் என்பதை ஃபுகஹாக்கள் பேசுறாங்க. அடுத்த இது ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்றால், இது ஒரு முக்கியமாக நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. ஜனாசாவுடைய முடிகள் நகங்களை அகற்றுறது விஷயமாக நாங்க அந்த அடிக்கழுவுதல் என்று எங்கட பாசையில் இருக்கிறத படிக்கிற நேரம் பார்த்தோம். நஜீஸ்களை அகற்றுறதோடு அதில் இருக்கிற அக்குதார்கள், அவுசாக்கள், அழுக்குகள், நஜீஸ் அல்லது அழுக்குகள், அழுக்குகளை அந்த நகத்துக்குள்ளால இருக்கிற அழுக்குகள், மூக்குக்குள்ள காதுக்குள்ள கண்ணுடைய அந்த ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அழுக்குகளை எப்படி இல்லாமல் ஆக்குறது, அதை சுத்தம் செய்யறது என்ற பகுதியை பார்த்தோம். நகத்துக்குள்ள இருக்கிற அழுக்கு எடுக்கிறது என்றது வேற, நகத்து நகம் வளர்ந்திருக்குது. இப்ப ஏன் எங்களுக்கு நகத்தை ஒவ்வொரு வாரமும் பார்த்து கொள்றது, எங்கட மறைவான முடிகளை ஒவ்வொரு வாரமும் நாங்க அவதானிச்சு கொள்றது ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு வழிகாட்டலாக சொல்லப்பட்டிருக்குது என்றால், எங்களுக்கு எப்ப நாங்க மூத்தாகுவோம் என்று சொல்ல தெரியாது. எங்களுக்கு நாங்க எப்ப மூத்தாகுவோம் என்று சொல்ல தெரியாது. நாங்க பூர்த்தியான சுத்தமான நிலையில மூத்தாகிறது அந்த அந்த ஒரு அந்த ஒரு போக்கஸ்ல நாங்க இந்த சுன்னத்துகளை ஹயாத்தாக்க, எங்களோட மறைவான முடிகளை முறையாக, எங்களோட கக்கத்து முடிகளாக இருக்கலாம், மறைவான முடிகளாக இருக்கலாம், இது முறையாக அகற்றுறது, அதை வளர விட்டுறது அல்ல. அடுத்தது நகங்களையும் நாங்க முறையாக வெட்டி கொள்றது. இப்ப மூத்தாகிட்டம் என்றால், மூத்தாகின ஜனாசா நகம் கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்திருக்குது, கால் நகம் எல்லாம் கூடுதலாக வளர்ந்திருக்குது, மறைவான பகுதிகள்ல கக்கங்கள்ல முடிகள் வளர்ந்திருக்குது. இதை வலிச்சிட்டு மற்ற மற்ற பகுதிகள் விலங்கலாட்டி நகங்கள் விலங்கு மட்டும் நகத்தை வெட்ட பார்க்கிறோம் அல்லது முடிகளை கலையை பார்க்கிறோம் என்றால் அதில் சட்டம் என்னென்ன, அப்படி அப்படி எடுக்கிறது மக்ரூஹ், வெறுக்கத்தக்கது என்பதாக சொல்றாங்க ஃபுகஹாக்கள்.
ஜனாசாவுடைய முடிகளையோ நகங்களையோ களைவது அகற்றுவது மக்ரூஹ், மார்க்கத்துல வெறுக்கத்தக்கது என்பதாக சொல்றாங்க. நல்ல காரியம் அல்லது. ஆனால் சில சந்தர்ப்பங்கள்ல உதாரணமாக முடி, அந்த முடியில ரத்தம் கசிவு ஏற்பட்டு அல்லது ஏதாவது ஒன்று நஜீஸா அகற்றுறதுக்கு முடி அந்த ஒன்று ஒரு முடி பின்னி, உதாரணமாக என்ன சொல்ற, முடி இறுக்கமாக இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளுமே, கூடுதலான முடி இறுக்கமாக இருக்குது, அதுல நஜீஸ் பட்டு இருக்குது, அல்லது ரத்தம் தேய்ந்து தோய்ந்து அப்படியே இரு இறுகி பைத்திருக்குது என்றால் அந்த ரத்தத்தை கழுகி பார்க்கிறோம் போவதில்லை என்றால் அந்த அப்படியான முடிகள் வெட்டுறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. நஜீஸ அழுக்க நிற்கிறதுக்காக வேண்டி முடிகளை களையிற முடிகளை களைஞ்சுதான் அதை செய்யணும், அல்லது நகத்தை களைஞ்சால்தான் அந்த அழுக்கு போகும் என்று இருந்தால் அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம நாங்க அழுக்குகளை நஜீஸ்களை எடுத்துட்டு மேலதிகமாக சும்மா நாங்க நகம் வெட்டுப்படல வளர்ந்திருக்குது, முடி வெட்டுப்படல வளர்ந்திருக்குது, அதை வெட்டிடுவோம் என்று வெட்டுறது மக்ரூஹ் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. ஷாஃபிஈ மத்ஹப்ல இந்த முடி நகம் சம்பந்தமாக தெளிவாக ஃபுகஹாக்கள் விவரமாக பல செய்திகளை பேசுறாங்க. நேரம் நான் சுருக்கமாக இந்த விஷயங்களை சமர்ப்பிச்சுட்டு அடுத்த செய்திக்கு போறேன். அடுத்தது, ஒருத்தர் இஹ்ராமுடைய நிலைமையில, இஹ்ராமுடைய ஆடை அணிந்த நிலைமையில ஹரத்திலேயோ அல்லது போற இடை நடுவுல பிரயாணத்திலேயோ மூத்தாகிட்டார். இஹ்ராமுடைய நிலைமையில மூத்தாகிட்டார். இன்றைக்கு அதிகம் மூத்தாகிறாங்க இல்லையா? இந்த வருஷம் கூட இந்த நாட்டை சேர்ந்தவங்க சிலர்கள் மூத்தாகினாங்க. சமாந்திரை சேர்ந்த ஒருத்தர், இப்படி ஒரு சில பகுதிகளை சேர்ந்தவங்க மூத்தாகினாங்க. இப்படி மூத்தாகினால் அந்த மூத்தாகினவங்களுடைய சட்டத்தை ஃபுகஹாக்கள் பேசுறாங்க. இஹ்ராமோட ஈக்கிறவருக்கு சில சட்டங்கள் ஈக்குது. இஹ்ராமுடைய அந்த நீயத்தில் அந்த உடையோட ஈக்கிறவர் இதெல்லாம் செய்யக்கூடாது ரெண்டு தடைகள் இருக்குது. அந்த விஷயங்கள் இந்த ஜனாசாவுல என்ன செய்யறது கூடாது. எப்படி அவர் இஹ்ராமோட இருக்கிற அதே சட்டத்தோட தான் உதாரணமாக சொல்றதாக இருந்தால் முடிய களையிறதுக்கு இயலாது, சொல்றதாக இருந்தால் எங்களுக்கு என்ன வாசம் பூசுறதுக்கு இயலாது. அந்த எல்லா சட்டமும் அந்த இஹ்ராமோட நிலைமையில மூத்தாகின மையத்துக்கும் சம்பந்தப்படும், மையத்துக்கும் சம்பந்தப்படும் என்ற செய்தியை சொல்றாங்க. காரணம் எழுதுற நேரத்துல ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, அவர் வருகிறது ஹதீஸ்ல அன்னஹு யுப்அது முலப்பியன், தல்பியா சொன்ன நிலைமையில் தான் அவர் அந்த அடக்கப்பட்ட இடத்திலிருந்து மஹ்ஷருடைய மைதானத்தில் எழும்ப எழும்புவார், தல்பியாவுடைய நிலைமையில் எழும்புவார். எனவே அவர் எழும்பக்கூடிய நேரத்திலும் இஹ்ராமுடைய நிலைமையில் இருக்கிறார் என்பதனால் இஹ்ராமுடைய அந்த சட்டம் பேணப்பட்டு அந்த ஜனாசா அடக்கப்படணும் என்ற செய்தியை ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. இது முஹ்ரிமுடைய அந்த செய்தி. அடுத்தது, குளிப்பாற்றவர் எப்படியாக இருக்கணும் என்ற விஷயத்துல ஒரு முக்கியமான நிபந்தனையாக, முக்கியமான ஒரு ஒரு நிபந்தனை என்று அந்த அளவுக்கு இல்லாட்டி எதிர்பார்ப்பு, இஸ்லாத்துடைய ஒரு எதிர்பார்ப்பு, குளிப்பாற்றவர் ஜனாசாவை குளிப்பாற்றவர் இப்படித்தான் நீக்கணும் என்று. அதுல நம்பிக்கையான ஒருத்தராக இருக்கணும், நம்பிக்கையான ஒருத்தராக, அமீனாக இருக்கணும், நம்பிக்கையான ஒருத்தராக இருக்கணும். எப்படியான நம்பிக்கைன்னா, ஜனாசாவை குளிப்பாற்ற நேரம் ஏதாவது நலவுகள் தென்பட்டால், நலவுகள் அந்த ரகசியமான ஏதாவது நலவுகள் தெரிய வந்தால் அந்த நலவை சொல்லக்கூடிய ஒருத்தராக இருக்கணும்.
அதே நேரம் ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய நேரம் ஏதாவது கெடுதிகள், ஏதாவது ஜனாசா சம்பந்தமான கெட்ட விஷயங்கள் ஏதாவது அவருக்கு ரகசியமாக தெரிய வந்தால் அந்த செய்திகளை மறைக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கணும். மௌத்தாகினவங்களோட நலவுகள் தான் பேசப்படணும் என்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரக்கமான வேண்டுதல். எங்கள் உத்குரு மஹாசின மௌத்தாக்கும், மௌத்தாகினவங்களோட நலவுகளை பேசுங்கண்டா. ஆனா ஒரு சில ஜனாசாக்கள் அவங்களோட இதுகள் கட்டாயம் சொல்லப்படணும், சில சில இன்னும் வேறு விவகாரங்களோட சம்பந்தம் இருக்கிறது என்றால் அது அது தெளிவோடு சம்பந்தப்பட்டது. அப்படி அது நூற்றுக்கு ஒன்று ஒன்று நீக்கிறதுக்கு வாய்ப்பு குறைச்சல் என்று சொல்லிடும். அப்படியானவைகள்ல மட்டும் விதிவிலக்குகள் சொல்லப்பட்டு பொதுவாக ஜனாசாக்களுடைய நலவுகளை சொல்லக்கூடியவராகவும் கெடுதிகளை மறைக்கக்கூடிய நம்பகமான ஒருத்தராக இருக்கிறதும் குளிப்பாற்ற அந்த பொறுப்பை எடுக்கிறவர், குளிப்பாற்றவர். அடுத்தது குளிப்பாற்ற விஷயத்துல யாரை முற்படுத்துறது நெல்லம். இன்றைக்கு உண்மையிலே குளிப்பாட்டுறதுக்கு மஸ்ஜிதுகள்ல இருக்கிற முஅஸ்ஸின் சாப் அல்லது அந்த ஊர்ல ஒரு மூத்த ரெண்டு மூணு பேர் குளிப்பாட்டுறதுக்குன்ட்டு அவங்க இருப்பாங்க. சில நேரம் ஒரு மூத்தாகினா அடுத்தடுத்துக்கு இன்னொருத்தர் அதை ரீஃபில் பண்றதுக்கு வந்திக்க மாட்டாங்க. ஃபில் பண்றது அது அந்த அவருக்குரிய கடமை, கவன் செய்யறது இன்னார் தான் இன்னார் தான் குளிப்பாட்டுறது என்று சில வயசாளிகளோடு மட்டுப்படுத்தப்பட்டு. அப்படி அல்ல, குளிப்பாட்டுற விஷயத்துல ஆக சிறந்தவர் ஆணுக்கு ஆண் தான் குளிப்பாட்டுறது, ஆணுக்கு ஆண் தான் குளிப்பாட்டுறது. அந்த ஆணுக்கு ஆண் குளிப்பாட்டத்திலையும் குளிப்பாட்டுதல் சம்பந்தமான அந்த ஃபிக்ஹுடைய செய்திகள் அறிவுகள் இருக்குது. அந்த மார்க்க தெளிவு யார்ட்ட கூடுதலாக இருக்குதோ அவர்தான் அந்த இடத்துல முற்படுத்தப்படும். சேரம் அவர் வயசால குறைஞ்சவராக நீக்கிறது, வயசுல மூத்தவர் என்றதுக்காக வேண்டி முற்படுத்துறது அல்ல. குளிப்பாட்டுதல் சம்பந்தமான அந்த ஃபிக்ஹுடைய செய்தி யாருக்கு கூடுதலாக இருக்குது? இப்ப மகாக்கள் சொல்றாங்க, அல் அஃப்கஹு மின்ஹும் முகத்தம், குளிப்பாட்டக்கூடிய ஆண்கள்ல அந்த ஃபிக்ஹு யாருக்கு கூடுதலாக இருக்குதோ அவர் தான் முற்படுத்தப்பட வேண்டும் என்ற செய்தியை சொல்றாங்க. பெண்களை குளிப்பாட்ட விஷயத்துல பெண்கள் தான் முற்படுத்தப்படணும். அதே நேரம் கணவன் மனைவி என்று வார நேரத்துல கணவன் மனைவி என்று வார நேரத்துல மனைவி மூத்தாகினால் கணவன் குளிப்பாற்றுறது அல்லது கணவன் மூத்தாகினால் மனைவி குளிப்பாற்றுறது என்று சொல்றது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆண் பெண் மாறி என்று வாரது இந்த ரெண்டு உறவும் தான். பிள்ளைகள் பெண் பிள்ளை மூத்தாகி வாப்பா குளிப்பாற்றுறது என்று சொல்றது கூட அது குழந்தை பிள்ளையாக இருந்தா வேற, ஆனா ஓரளவு வளர்ந்த புள்ள என்று இருந்தால் அது இயலாது. அதே நேரம் ஒரு ஆம்பளை புள்ள வளர்ந்த புள்ளைய உம்மா குளிப்பாட்டுறது என்று சொல்றது அது ஆண் தான் அங்க முற்படுத்தப்படணும். சின்ன குரு சிறு குழந்தைகள், அதாவது மிச்சம் பச்சிளம் குழந்தைகளாக இருந்தால் அது பர பரவாயில்லை. அதாவது எந்த குழந்தையுடைய மறைவான பகுதிகளை பார்க்கறது கூடாது என்ற சட்டம் ஆரம்பிக்குதோ அது நாங்க பத்து வயசு அப்படிக்கும் சில நேரம் பத்து வயசுக்கு முன்னால உடல் பருப்புள்ள பார்க்கறது தோற்றமாக இருக்குது என்றால் அந்த சட்டம் அந்த பிள்ளைக்கு வந்துடும். வயசை வச்சு இல்லாம தோற்றத்தை வச்சு வந்துடும். அதனால அப்படியான பிள்ளைகளை மாறி குளிப்பாட்டுறது உமா பாப்பாவாக இருந்தாலும் குளிப்பாட்டுறது மார்க்கத்தை தடை செய்யப்பட்டிருக்குது, அது கூடாது என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் ஆண் பெண்ணுடைய விஷயத்துல கணவன் மனைவிக்கு மட்டும் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல என் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை குளிப்பாட்டிக்கிறார், மனைவியை குளிப்பாட்டிக்கிறதுல ஆதாரம். அது மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய கணவன் மூத்தாகி நேரம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அவங்க குளிப்பாட்டிக்கிறாங்க. கணவன் மனைவியுடைய விஷயத்துல எங்களுக்கு ஷரீஅத்துடைய ஒரு ஆதாரம் இருக்குது, அது ஏழும் என்ற செய்தி. அதனால சரி, இப்ப கணவன் மனைவி தவிர்த்துள்ள வேறொரு ஜனாசா, ஒரு ஒரு முஸ்லிம் வேற ஒருத்தரும் இல்லை அந்த கடமையை செய்யறதுக்கு ஒரு ஒரு பெண் மூத்தாகிக்கிறார், ஒரு ஆண் தான் நீக்கிறார், அல்லது ஒரு ஆண் மூத்தாகிக்க ஒரு பெண் தான் நீக்கிறார். சில நேரம் அது மஹரம், மற்ற பாக்குற சட்டங்கள்ல திருமண சட்டங்கள்ல மஹரமாகவும் இருக்கக்கூடும். தாத்தா தம்பி நானா தங்கச்சி இப்படி இப்படி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுமே. இப்படி இருக்கிற நேரத்துல அப்படி குளிப்பாட்ட இயலுமா? வேற ஒருத்தருமே இல்ல, முஸ்லீம் ஒருத்தருமே இல்ல, ஒரு ஒரு இடத்துல அப்படி ஒரு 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 நிலைமை ஒன்று உண்டாகிட்டு இருந்தால் அந்த நேரத்துல ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, இல்ல அந்த நேரத்துல குளிப்பாட்டுதல் என்ற சட்டத்தை விடுங்க. குளிப்பாட்டுறதுக்கு குளிப்பாட்டுங்க என்ற அனுமதியை கொடுத்து குளிப்பாட்டு குளிப்பாட்ட சொல்லவானா, குளிப்பாட்டுதலுடைய அந்த சட்டத்தை நித்தாட்டிட்டு அதுக்கு அடுத்த இஷ்டம் மறைவிடத்தோடு சம்பந்தப்படாத சட்டம் தயமு தயமுடைய சட்டத்துக்கு வாங்க. தயமும் செய்விச்சு அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யுங்க என்றதை ஃபுகஹாக்கள் சொல்றார். إذا لم يوجد إلا أجنبي لغسل المرأة أو أجنبية لغسل الرجل يمم الميت، மையித் அது தயமும் செய்யப்படும் என்ற செய்தியை ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. அடுத்தது வந்துட்டு குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி இல்லை என்ற ஒரு கட்டம் வருகிறது. அப்படி ஒரு ஒரு வந்துட்டு பித்துகில யோசிச்சு பேசுறாங்க, அப்படியான நிலைமைகள் வரலாம், வந்திருக்கு இதுக்கு முன்னால பின்னாலேயும் வரலாம் ஏதாவது சந்தர்ப்பங்கள். அப்படி வந்தால் அல்லது சில ஜனாசாக்கள்ல தண்ணியை பாவிக்கிறார், பத்தின பத்தி மூத்தாகிட்டார், நெருப்பு நெருப்பு பட்டு மூத்தாகிட்டார், அல்லது வேற ஒரு அமைப்புல சிதைந்த நிலையில உடல் ஈக்குது, சிதைந்த நிலையில உடல் ஈக்கிற ஒரு ஜனாசா தண்ணீரை பாவிக்கிற நேரம் அது அப்படியே அந்த, அந்த உடல் சின்ன பின்னமாகிடும், உடல் அப்படியே இன்னும் சிதைஞ்சிடும். அப்படி என்றிருக்கிற ஒரு ஜனாசாவை அதுக்கு குளிப்பாட்டுதல் சம்பந்தமாக சட்டம் பேசுற நேரத்திலையும் ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, தயமும் தான் அந்த ஜனாசாவும், தயமும் செஞ்சு நாங்க அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வோம்னு செய்தி சொல்றாங்க. சரி, இப்ப ஜனாசாவை நாங்க அந்த குளி அந்த ஏற்கனவே பேசினோம், அந்த அடிக்கழுகுதல் என்று எங்கட பாசையில் அதை வந்து இருக்குது, அது அந்த நஜீசகளாகி அசுத்தங்களை இல்லாமல் ஆக்கிட்டு குளி பொதுவாக பூர்த்தியாக செஞ்சு குளிப்பாட்ட ஆரம்பிப்போம். முதல் கட்டம் எப்படி இருக்கும், ரெண்டாவது கட்டம் எப்படி இருக்கும், மூணாவது கட்டம் எப்படி இருக்கும் பார்த்தோம். மூணை விட கூடுதலாக அஞ்சு ஏழு ஒன்பது வரைக்கும் போறதும் பூர்த்தியானது. ஏழும் அது தண்ணி இஸ்ராஃப் பண்றது என்று சட்டத்துல வராது. அதுவும் இப்போ உதாரணமா உதவு செய்யற நேரம் முகத்தை மூணாவது மூணு தடவை கழுவிட்டு நாலாவது தடவை கழுவுறது என்ன சுன்னத், நல்ல காரியம் தானே. உது இன்னும் இன்னும் சுத்தமாகுமா அப்படின்னு கேட்டா அப்படியா கேட்டா இல்ல, மூணு தடவை கழுவிட்டு நாலாவது தடவை கழுவுறது ஹராம்.
வேணுமென்று கழுவோம் என்று இருந்தார். ஹராம் என்றால் என்ன வகையில ஹராம்? இஸ்ராப் என்ற வகையில ஹராம் என்றதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க. இது சும்மா அந்த சின்ன செய்தியா அல்ல. அது அது எந்த அளவுக்கு தடை என்றால், ஓடுற தண்ணி ஆத்துக்குள்ள அதுல தண்ணி திரும்பியும் ஓடத்தான் போகுது. தண்ணி எங்கட தண்ணி மாதிரி வேஸ்டேஜ் ஆகி போறதல்ல. ஆத்துக்குள்ள கடலுக்குள்ள நின்றுட்டு தான் ஒருத்தர் உதவு செய்கிறார் என்று இருந்தாலும் நாலாவது தடவை இவர் பூர்த்தியாக கழுகிட்டு நாலாவது தடவை கழுகிறது என்று சொல்றது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்றது சொல்லுது. ஆனா இப்ப குளிப்பாற்ற விஷயத்துல ஜனாசாவை மூன்று தடவைக்கு மேல போறதை மார்க்கம் தடுக்கல்ல. அஞ்சு ஏழு ஒன்பது என்ற ஒற்றைப்படைகளை அது பூர் மிக பூர்த்தியான முறை என்றதை எங்களுக்கு சொல்லி தருகிறது. அப்ப அந்த அஞ்சு அல்லது ஏழு ஒன்பது என்று வார நேரத்துல அந்த ஒவ்வொரு குளிப்புகளும் என்னென்ன அமைப்பில் அமையணும் என்றதை உலமாக்கள் ஒரு அழகான வடிவமைப்பில் எங்களுக்கு சொல்லி தராங்க. அது ஒரு நீளமான செய்தி, அது எங்களுக்கு நடைமுறையில பொதுவாக இல்லை. அது நாங்கள் மூணு குளிப்போட பூர்த்தியாகி கொள்றோம். ஆஹ் அந்த இதுவே எங்களுக்கு போதுமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இதுக்குள்ளால உங்களுக்கு கடந்த வகுப்புகளுக்குள்ளால உள்ள செய்திகள்ல ஏதாவது தெளிவுகள் தேவைப்பட்டா நீங்க கேட்டுக்கொள்ளேலும். உடனே சொல்ற செய்திகளாக இருந்தால் உடனே சொல்வோம், அல்லது ஏதாவது இன்னும் கிதாபுகள்ல தேட வேண்டிய இதுவரைக்கும் நாங்க பேசாத பார்க்காத விஷயங்களாக இருந்தால் அவைகளை இன்னும் நாங்க பார்த்து அது சம்பந்தமான தெளிவான செய்திகளை ஞாபகப்படுத்திடலாம் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது இருந்தா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். குளிப்பாட்ட நேரம்
குளத்துல கட்டத்துக்கு அந்த க்ளவுஸ் போட்டு
ஓ தாராளம், அது நாங்கள் வகுப்புல ஞாபகப்படுத்தணும். புடவை என்ற துண்டு துணி என்று சொல்றது அது அந்த காலத்தை பொறுத்தளவு. இந்த காலத்துல எங்களுக்கு க்ளோ கைக்கு போடுற க்ளோ கழிக்குது, அதை போடுறது எங்களுக்கு தாராளமாக அனுமதிக்குது.
குளிப்பாட்டுறாங்க, குளிக்கிறது.
ஓ ஜனாசாவை குளிப்பாட்டினவர் குளிக்கிறது சுன்னத்துன்றது நாங்கள் அந்த குளிப்புடைய பாடம் பொதுவான சுன்னத்தான குளிப்புகள பாடத்துல அதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். யார் யார் எந்தெந்த சந்தர்ப்பத்துல குளிக்கிறது சுன்னத். பொதுவாக ஹஜ்ஜுடைய அமல்கள்ல நிறைய சுன்னத்தான குளிப்புகள் இருக்குது. அப்படியான ஒரு சுன்னத்துகள்ல ஒன்றுதான் ஜனாசாவை குளிப்பாட்டியவர் குளிக்கிறது சுன்னத். ஜனாசா குளிப்பாட்ட நேரம் நஜீஸ் தரிசிக்கும் என்றால் நஜீஸ கழுகிறது அது கட்டாயம். அது அல்லாம குளிப்பு என்று சொல்றது சுன்னத்.
குளிப்பாட்டுறது தண்ணி எப்படி காடு தெரிக்கும்.
ஓ அதான் இப்ப எங்களுக்கு அதுக்கு குளிக்கணும் என்ற அந்த குளிக்கிறது கட்டாயம் என்ற சட்டத்தை கொண்டு வர தேவையில்லை. உடுப்புல பட்டா நாங்க உடுப்பு மாத்தணும், அந்த நஜி அது சட்டம் வேற. இப்படி பெரும்பாலும் படுகுது என்றதுனால நாங்க உடம்ப கழுவி கொள்றது அது கட்டாயம் என்று வரும். ஒருத்தர் உண்மையிலே குளிப்பாட்ட இடத்துல தண்ணி எடுத்து கொடுத்து அப்படித்தான் வேலை செஞ்சு கொண்டு இருந்தார். அவர் பெரிசா தண்ணி தெறிக்கிற இடத்துக்குள்ள நிக்கல. ஆனா குளிப்பாட்டுதல் என்ற அந்த இதுக்குள்ள அவரும் சம்மந்தப்படுறார் என்றால் அவருக்கும் குளிக்கிற சுன்னத்து அங்க வரும். தண்ணி பட இல்லாட்டி தண்ணி படல நஜீஸ் படல அவர் கொஞ்சம் கெப்போட்டு சும்மா எடுத்து கொடுக்குற ஹெல்ப் பண்ற அப்படி அமைப்பெல்லாம் நீக்கிறார் என்று இருந்தார்.
குளிப்பாட்டப்பட்டா என்ன மாதிரி விஷயங்கள்
ஆஹ் உது ஜனாசாவுடைய உது என்று சொல்றது முறியாது. ஜனாசா உடைய உது சில நேரம் நாங்க உதுவை செஞ்சுட்டு தான் குளிப்பாட்டுவோம். பூர்த்தியான உது செஞ்சுட்டு தான் குளிப்பாட்ட ஆரம்பிப்போம். குளிப்பாட்டுற நேரம் திரும்பவும் எங்கட கரங்கள் என்ன செய்யும், மறைவிடத்துல படும். படுற நேரம் ஜனாசாட இது உது முறியுமான்னு கேட்டால் ஜனாசாட உது முறியாது. ஆனால் இவர் உது குளிப்பாட்டக்கூடியவர் உது உடைக்கிறார் வச்சுக்கொள்வோமே, பொதுவாக அந்த நேரத்துல உது முறிஞ்சிடும், உது உடைக்கிறார் வச்சுக்கொள்வோமே. உது உடைக்கிறார் என்றால் அவர் பொதுவாக மறைவிடத்தை வெறும் கையோடு தொடுறது கூடாது, ஹராம் என்றது ஃபிக்ஹ் சொல்லுவது. சரி, அப்படித்தான் தாண்டி அதை தடை செய்யப்பட்டது செய்கிறார் என்றால் அவர் உது முறியும், ஜனாசாவுடைய உது முறியாது. எங்கட அம்மா கேட்டது வந்துட்டு எப்படி ஜனாசாவுக்கு தயமம் செய்யறது, எங்க நாங்க ஹயாத்தோட இருக்கிற நாங்க எப்படி தயமம் செய்யமோ, தயமம் என்று சொல்றது அது எல்லா கட்டத்திலையும் அது ஒரே பேட்டர்ன் தான். தயமத்துக்கு ரெண்டு அந்த தயமுடைய சட்டமே இது.
நாங்க தயார் செய்யணும்.
நாங்க செய்விக்கணும், நாங்க கூட பக்கத்துல இருக்கிறார்கள் கொலிப்பாட்டு விடுற மாதிரி ஜனாசாக்கு நாங்க தயமத்துடைய நீயத்தை வச்சு நாங்க மண்ணை தட்டி கையில தட்டி இந்த முகத்தை தொடச்சி விட்டு மண்ணை தட்டி அடுத்து கையை தொடச்சி விடணும். வேற என்ன சரி முடிச்சுக்கொள்வோமா?
இது பத்தினி ஜனாசா
இல்ல, அது நாங்க ஃபர்ஸ்ட் பாடத்துல தான் பார்த்தோம். ஷஹீதுடைய மூன்று வகை இருக்குது. ஒன்று துன்யா ஆஹிரா ரெண்டுலையும் ஷஹீத், இன்னொன்று துன்யால மட்டும் ஷஹீத் ஆஹிராவுல ஷஹீத் இல்ல, இன்னொன்று ஆஹிராவுல மட்டும் ஷஹீத் துன்யால ஷஹீத் இல்ல என்று மூணு வகையாக பார்த்தோம். ரெண்டு வகை, அதாவது துன்யாலையும் ஆஹிராவுலையும் ஷஹீத் என்ற சட்டத்துக்கு வாரவங்களும் துன்யால ஷஹீத் ஆஹிராவுல ஷஹீத் இல்ல என்று வாரவங்களும் அவங்கள குளிப்பாட்டுறது கூடாது, ஹராம். துன்யாலையும் ஆஹிராலையும் யார் ஷஹீத் என்ற அந்த ஃபர்ஸ்ட் பாடத்தை கேட்டா விளங்கும். யுத்த என்ன யுத்த களத்துல கலந்து கொண்டு நல்ல நீயத்துல மூத்தாகிறவங்க, யுத்த களத்துல கலந்து கொண்டு குஃபார்களோட சம்பந்தம் நல்ல நீயத்தோட மூத்தாகிறோம், துன்யாலையும் ஷஹீதாக மூத்தாகிறாங்க, ஆஹிராலையும் ஷஹீதாக எழுப்பப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லா சட்டமும் சம்மந்தப்படும். அதே மாதிரி துன்யால மட்டும்தான் ஷஹீத் ஆஹிராவில ஷஹீத் இல்லைன்னா அவரும் காபிர்களோட எதிர்த்து யுத்தத்துல தான் மூத்தாகிறார், நீயத்து பிழை என்றால் அவர் உலகத்துல அவருக்கு ஷஹீதுடைய சட்டம் தான், அவரையும் குளிப்பாட்டதெல்லாம் ஹராம். ஆனால் ஆகிரத்துல ஷஹீதுகளோட எழும்ப மாட்டார், ஆகிரத்துல ஷஹீத் இல்லை. சிலர்களை எங்களுக்கு கிட்டத்தட்ட நான் அந்த பாடத்துல உங்களுக்கு பேசி பண்ணிக்கிறேன். எத்தனை இந்த உலமாக்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்ஹுல் பாரில சொல்றாங்க, கத் இஜ்தமஅ லனா மின துருகில் ஜய்யிததி அக்ஸரு மின் இஷ்ரீன ஹஸ்ஸா. இருபதுக்கும் மேற்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட செய்திகள் நிலைமைகள் இருக்குது இவங்கள் ஆகிரத்துல ஷஹீத் ஷஹீதுடைய இவங்கெல்லாம் ஷஹீத் என்று ஹதீஸ் சொல்லப்பட்டது. சொல்ற மாதிரி நெருப்புல பட்டு மௌத்தாகினவர் ஷஹீத், தண்ணியில தாண்டு மௌத்தாகினவர் ஷஹீத், வயிற்று வலி வந்து மௌத்தாகின வயிற்றோட்டம் வந்து மௌத்தாகினவர் ஷஹீத், பல்க் பிரசவ வேதனை வேதனையில மூத்தாகின பெண் ஷஹீத் என்று ஷஹீத் என்று சொல்லப்பட்ட அந்த பட்டியல் இருக்குது. அதுல ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியுடைய விரிவு நூல்ல சொல்றாங்க, இருபதுக்கும் அதிகமானவர்கள் நல்ல சரியான சிறந்த அறிவிப்பாளர் தொடர்ல வரக்கூடிய ஹதீஸ்கள்ல எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க. இருபதுக்கும் அதிகமான தலைப்புல அவங்க ஷஹீதுகளாக ஆகிறாங்க. ஆனா அவங்க ஆகிரத்துலதான் ஷஹீத், துன்யால அவங்களோட ஷஹீதுல சட்டம் வராது. குளிப்பாற்றல்ல தொழுவிக்கிறல்ல அந்த சட்டங்கள் எதுவும் அவங்களோட சம்மந்தப்படாது. அவங்களுக்கு எப்படி மற்றவங்களோட சட்டமும் அதை மாதிரி குளிப்பாட்டுறது எல்லாமே சம்மந்தப்படும். அதுல ஒன்று இவங்க அந்த செய்தியை சொல்றாங்க. வேற உலமாக்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்கள தவிர்த்துள்ள இன்னும் சில உலமாக்கள் இதை விட அதிகமாக எண்ணிக்கையை சொல்றாங்க, இதை விட அதிகமாக ஈக்கிறாங்க அந்த ஷஹீதுடைய லிஸ்ட்னு சொல்லி. அதுல அநியாயமாக ஒருத்தர் கொலை செய்யப்படுறார், இடிபாடுகள் ஒரு நிலநடுக்கம் வந்து இடிபாடுகளுக்குள்ள மூத்தாகிறவங்க, அத மாதிரி என்ன கொள்ளை நோய்கள் தாழூன் என்று சொல்றது, ஒரு ஏரியா பிடிச்சி ஒரு நோய் அப்படியே படர்ந்து போகுது என்று இருந்தால் அந்த நோயில் அவங்களும் மூத்தாகிறது. அத மாதிரி ஆஹ் இல்மை தேடி போறவர் இல்மை தேடி போறவர் அந்த பிரயாணத்துல மூத்தாகிறார் என்றிருந்தால் அவருக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்குது. அத மாதிரி ஒருத்தர் அல்லாஹுடைய நேசம் கூடி, சிலவங்க அல்லாஹுடைய நேசம் கூடி சில அவங்களுக்கு மஜ்தூப் என்று சொல்லுவாங்க, அவங்க பைத்தியம் மாதிரி அந்த அந்த நிலைமையில் ஒருத்தர் மௌத்தாகிறார் என்றாலும் அவரும் ஷஹீதுடைய நிலைமை. அவங்க அவங்க சில அவங்களுக்கு தனியான சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஒரு பெண் பிரசவ அந்த வேதனையில மூத்தாகினாலும் ஷஹீதா என்ற சட்டம் சொல்லப்பட்டிருக்குது. அவங்க ஆகிரத்துலதான் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். உலகத்துல அவங்களுக்கு ஏனைய சட்டங்கள் பொதுவான சாதாரணமான ஒரு சட்டம் தான் நடாத்தப்படுது.
அவர் அவர் கேட்ட கேள்வி தான் கணவன் மனைவி ஒரு செஞ்சு எனக்கு சரியா விளங்கும்.
ஆஹ் கணவன் மனைவி இது வந்துட்டு ஹயாத்தோட இருக்கக்குள்ள ஒரு முடியுமா முடியாத அந்த சட்டமும் இருக்குது. அப்ப பொதுவாக எங்க ஷாஃபி மதுஹபை பொறுத்தளவுல ஒரு முடியும் என்ற முதல் நிலை கருத்து இருக்குது. அப்ப அந்த கருத்தை வச்சு பார்க்கிற நேரம் எங்களுக்கு கணவன் மனைவி அல்லது மனைவி கணவனை குளிப்பாட்டுறாங்க. அந்த நேரத்துல மறைவிடம் என்றது மட்டுமல்ல, ஏனைய இடத்துல பட்டாலும் தோலோடு தோல் பட்டால் திரையின்றி பட்டால் உது முறியும் என்றது எங்களோட சட்டம். அப்ப அந்த ஜனாசாவுடைய உது முறியாது திரையின்றி கைப்படுமாக இருந்தால் அல்லது உடலுடைய ஏனைய தோள்கள் படுமாக இருந்தால், குளிப்பாட்டவருடைய அவர் உதுவுடைய நிலைமையில் இருப்பாராக இருந்தால் அவருடைய உது முறியும் என்றது எங்கட அந்த ஷாஃபி மதுஹபுடைய கணவன் மனைவி ஹயாத்தோடு இருக்கிற நேரம் பட்டால் உது முறியும் என்ற அந்த ஃபத்வா அந்த கருத்தை எடுத்து பார்க்கிற நேரத்துல உது முறியும்.
பொதுப்பட்டியல போய் தனி
ஓ, அதுல ஷாப்பிங் என்றதை தவிர்த்து துணிதான் அங்க நெல்லும். ஷாப்பிங் வந்துட்டு நெல்லம் இல்லை எங்களுக்கு. அந்த ஏன்னா அந்த துணியில உள்ள விஷயங்கள் நஜீஸ் பண்ற நேரங்கள் அந்த ஷாப்பிங்குக்கும் துணிக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. துணியில விஷயத்திலையும் ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, முன்பின் துவாரம் கழுக கழு கழுகின அந்த துணி அது நீக்கப்பட்டு வேற துணியால தான் மற்ற பகுதி கழுகப்படணும், துணி மாற்றப்படணும் என்று சொல்லி. பொதுவாக குளிப்பாட்ட நேரம் இப்ப இன்றைக்கும் க்ளோ போடுறதுன்றது குறைச்சல், பழைய சீலைகளை கொஞ்சம் எடுத்து வச்சு கொள்வாங்க, கிழிச்சு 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 கொடுக்குற அப்படித்தான் குளிப்பாட்டுற பொதுவாக இன்றைக்கு நடைமுறையில் அப்படித்தான் நீக்குது. க்ளோ போட்டாலும் அந்த நஜீஸுக்கு பாவிக்கப்பட்ட க்ளோவை அதை நாங்கள் திரும்ப எடுத்து கழுகிட்டு பாவிக்கலும், அல்லது நாங்கள் அதை அப்படி வச்சுட்டு வேற ஒரு க்ளோ எடுத்து தான் மற்ற பகுதி உடலுடைய மற்ற பகுதியை கழுகுற நேரம் பாவிக்கணும். நஜீஸ் இல்லாத அளவுக்கு கழுகிட்டு பாவிக்கிறது பிரச்சனை இல்லை. வேற சரிக்குதா? வச்சுக்கொள்ளுமா? சுப்ஹானல்லாஹ்.